இன்றைக்கி காலையில் எப்பவும் போல தான் நேரமாக எழுந்திரிச்சு கோலம் போட்டு ஃபஸ்ட்டு வேலையாக அதை முடிச்சுட்டு தான் மற்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் மார்கழி மாதம் கோலம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டு கோலம் எப்படி இருக்குது கண்டிப்பாக கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்ததுனால காயெல்லாம் ஒன்றா போட்டு வெஜ் பிரியாணி வந்து செஞ்சாச்சு. ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, மதியானத்துக்கு எல்லாமே இதே சாப்பாடு தான். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு முட்டை வந்து வதக்கியிருந்தேன். ஸோ வந்து வெளியில் வேலை போகிறையில முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு வந்து நானும் அம்மாவும் வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மளிகை கடைக்கு வந்து போயிருந்தோம். எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம அம்மாவோட ஸ்நாக்ஸ் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய கிராசரிஸ் வாங்குறதே வந்து ஆரம்பிப்போம். எங்கள் ஊரில் தக்காளி கிலோ பத்து ரூபாய்க்கு விற்கிது. உங்கள் ஊரில் என்ன ரேட்டுக்கு விற்கிதுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தைப்பொங்கல் வரதுனால பொங்கலுக்கு தேவையான கோலப்பொடியெல்லாம் வந்து கலர் கோலப்பொடியெல்லாம் வந்து வாங்கினோம். ஒரு வழியாக பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வரக்கு ஏழு மணி ஆயிடுச்சு. நைட்டு இன்றைக்கி முட்டை தோசையோட சண்டே முடிஞ்சுது.